நீ போய் என்ன பண்ணுற, உன்னை பார்த்தா ஸ்னேகா மேம்க்கு வந்து கோபம் வரும், மூஞ்சி ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் மாறும், அது என் படத்துக்கு பாதிக்கும், நீ போய் ஆஃபீஸில் இருறா அப்படின்ட்டாரு. எனக்கு பயங்கரது, இந்த படத்துக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இருக்கக்கூடாது, அந்த படத்துல இனிமேல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக்கை தூக்கிட்டு போயிட்டேன். திருப்பி வந்தால் அவர் டைலாக் போடுவார், அண்ணனாக இருந்தால் அண்ணன் நினச்சா நீங்கள் இரு, டேரக்டர் நினச்சா போடாண்டுவார். நான் அதுக்குள்ளே போயிடுறேன், நான் டேரக்டராக தான் நினச்சி உங்களை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஏன்னா அவர் எல்லார்ட்டையும் சொல்ல போனார் அந்த கதையை. அவர் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் இந்த சேகர் சார் அப்புறம் நீங்கள் நடிக்காம வேற யார் நடிக்கிறது அப்படின்ட்டாரு. நானும் சிம்பதவனும் ஐயோ யார் சார் பார்க்குறது அப்படின்ட்டான். அதுக்கும் முறைக்கிறார் என்னைய. ஒரு ப்ரொடியூசர் இந்த படம் ரிலீஸ் ஆக போது அவர் படங்கள்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ணுவார். ஆட்டோகிராஃப் நீ ஒர்க் பண்ணிடலாமா, எப்படி வருது அப்படின்னாரு. சார் இந்த படம் கன்ஃபார்மாக ஓடும் சார், சூப்பர் ஹிட் ஆகும் சார், இந்த படத்தை வாங்க அப்படின்னா. அவர் சொன்னார், ஏமா சேர மூஞ்சியெல்லாம் ஆடியன்ஸ் அம்மா வந்து பார்ப்பாங்க, தேட்டருக்கு வருவாங்க. தெரில. இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் உள்ளுக்க வந்ததுலேருந்து, அதான் பிளாக் பாண்டியை பார்த்ததுலேருந்து நிறைய ஞாபகங்களை வந்து அதில் ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய ஞாபகங்களை அவங்க ஸ்னேகா மேம் உள்ளுக்க வரதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஆளுக்குமே எங்கள் டேரக்டரை பார்க்கும்போது அவ்வளவு ஞாபகங்கள் ஞாபகங்களை வந்து இந்த படம் அவ்வளவு கிளறி விடுது. பேசணும் ஒன்றுமே எங்களை பற்றியும் டேரக்டரை பற்றியும் பேசணும்னா அது ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கணும். அதனால் ரொம்ப பேச முடியாது. இது ஒரு தனி ஒரு தனி ஷோவாகவே பண்ணலாம், அவ்வளோ பெரிய இது. ஏன்னா எனக்கு வந்து அப்போ வந்து சாருக்கு ஆஃபீஸ் கிடையாது, அவர் வீட்டுக்கு தான் போவோம் எல்லோரும், அங்கே வீட்டில் தான் சாப்பிடுவோம். அப்போ ஒரு நாள் வந்து இந்த ஆட்டோகிராஃப் அவர் சொன்ன ஃபாரஸ்ட் டாம் ஹாங்க்ஸ் நடித்த ஃபாரஸ்ட் கம்ப் அப்படின்னு ஒரு படம் பார்த்தார். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னாரு. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஒரே வாரத்தில் வந்து அந்த ஆட்டோகிராஃப் மாதிரி ஒரு கதை சொன்னார். அந்த அந்த முதல் நாள் அந்த கதை சொன்ன நாள் வந்து ஞாபகம் இருக்குது. அதுக்குள்ளே அப்புறம் வந்து அந்த மல்லிகாவை நடித்த அந்த பொண்ணு, காலச்சுவடல் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தாயுமானவன் தான் அந்த பொண்ணை பார்த்துட்டு, சார் இந்த பொண்ணு மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னது முதற்கொண்டு, அடுத்து கோபிகா கோபிகா வந்து டெஸ்ட் ஷூட் எடுக்கிறோம். அந்த பொண்ணு அவ்வளவு அந்த கதைக்கு அவ்வளவு அழகாக இருக்குது. ஃபோட்டோஸை பார்க்குறோம், சூப்பருங்கிறோம். ரெண்டு நாள் சென்று இந்த பொண்ணு வேண்டாங்கிறாரு. அதுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் எதிர்ப்பு தெரிவிக்கிற ரெண்டு மூணு பேர் சாரு கூட ராஜசேகர்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். சார் என்ன சொல்கிறாரோ அவருடைய நிழலாக இருப்பார். ஆமாம் ஆமாம் அந்த பொண்ணு வேண்டாம் அப்படிம்பாரு. இந்த பொண்ணு நல்லா இருக்கு அப்படின்னு, ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கு அப்படிம்பாரு. ஓ, ஏன்னா அந்த கேரளா கேரக்டருக்கு வந்து அது அவ்வளவு அழகாக இருக்குது, அவ்வளவு ரசித்து ரசித்து எடுத்துகிட்டு ரெண்டு நாளில் வேண்டான்னு சொல்கிறாரே அப்படின்னு நான் சண்டை போடுறேன். நீ வேலையை விட்டு போ அப்படின்ட்டாரு. ஓகே நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்போ போகும்போது ஒரு டைலாக் போடுவார் எப்போவுமே, நீ என்னை அண்ணனாக நினைக்கிறதா இருந்தால் ஒர்க் பண்ணு, டைரக்டராக நினைக்கிறதா இருந்தால் ஓடி போ அப்படிம்பாரு. நான் போயிட்டு ரெண்டு தெரு சுற்றிட்டு அப்புறம் திருப்பி வந்துடுவேன். ஏன்னா நான் இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸில் வந்து நான் தான் தங்கியிருக்கேன். அவர் சொன்னான்ல வீட்டுக்கே போக மாட்டாருண்ணா, அவருக்கு துணைக்கு நான் தான். அவர் சாப்பிடும்போது நான் சாப்பிடணும், யாராவது திட்டுனா ஆமாம் சார் சொல்லணும், எல்லாத்துக்கும் நான் ஆனால் அது எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. அந்த இது வந்து ஏன்னா அவருடைய கோபம், வருத்தம், சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையுமே வந்து ஜெகனண்ணன் வந்து அதே மாதிரி அதிகமாக திட்டு நான் தான் வாங்கியிருக்கேன். அதிகம் அடி ஜெகனண்ணனுக்கு அடுத்து நான் சொல்லலாம். ஏன்னா ஜெகனண்ணனுடைய ஜெர்னி பெரிய ஜெர்னி, எனக்கும் டேரக்டருக்குமான ஜெர்னி அது அது ஒரு பெரிய கதை. நாங்கள் மாதிரி சண்டை போட்டிருக்க முடியாது யாருமே, எந்த இயக்குனரும் ஒரு உதவி இயக்குனரும் நாங்கள் அடிச்சுக்கிட்டது மாதிரி போட்டிருக்க முடியாது. அன்னைக்கு கோவம் வந்துச்சு. கோவம் வந்து நான் புறப்பட்டு, ஏன்னா ஒரு அந்த படத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல சண்டை போட்டு ரெண்டு மூணு தடவை கோச்சிட்டு போவேன். அப்புறம் இதே டைலாக்கை போடுவார், அண்ணனா இரு இல்லைன்னா போகும்பார். அப்புறம் திருப்பி வருவேன். அப்புறம் திருப்பி ஸ்னேகா மேம் முழுக்க வர்றாங்க. அவங்கள எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, இதுக்குள்ளே எல்லாருமே புதுசாக இருக்காங்க, ஒரு மார்க்கெட்டுக்கு ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறோம். அப்போ வந்து சண்முகராஜுங்கிறவர் தான் ஐடியா கொடுக்குறாரு. ரெனால் ஆட்டோகிராஃப்னு டைட்டில் வைக்கிறோம், ரெனால்ட்ஸ் பெண்ணுக்கிட்ட வந்து நம்ம வந்து இது வாங்கலாம், வாங்கினா ஸ்னேகா மேம்க்கு அந்த சம்பளத்தை கொடுக்கலாம். ஏன்னா அன்றைக்கி சம்பளம் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்கறது அவ்வளோ கஷ்டம், பயங்கரமான ஒரு கஷ்டத்துக்குள்ள வந்து அப்படி ஒரு படம் எடுக்கிறார், இந்த படத்தை எடுக்கிறார். ஏன்னா இந்த கதையை வந்து ராமகிருஷ்ணன் சொன்னது மாதிரி விஜய் சாருக்கு போச்சு, பிரபுதேவா சாருக்கு போச்சு, அரவிந்த் சாமி சார் வச்சு பேசினார், அப்புறம் ஸ்ரீகாந்த் அப்போ ரோஜா கூட்டம்னு ஒரு படம் வருது, அடுத்து அதை வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு யார்கிட்டே அந்த கதையை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கார். அது அவர் விருப்பப்படவே இல்லை. இந்த படத்தை வந்து அவர் ஆட்டோகிராஃபில் அவர் நடிக்கணும் அப்படின்னா ஆட்டோகிராஃப் அவர் எடுத்துக்கிட்டு நடிகரா, அதுதான் உண்மை. ஏன்னா அவர் எல்லார்ட்டையும் சொல்ல போனார் அந்த கதையை. அவர் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் இந்த சேகர் சார் அப்புறம் நீங்கள் நடிக்காம வேற யார் நடிக்கிறது அப்படின்ட்டாரு. நானும் சிம்புதவனும் ஐயோ யார் சார் பார்க்குறது அப்படின்ட்டான். அதுக்கும் முறைக்கிறார் என்னைய. ஃபஸ்ட்டு வந்து அவரை நடிக்கவே கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சது நானும் சிம்புதவன் மட்டும்தான். வேற எல்லாருமே வந்து ஓகே ஓகேன்ட்டாங்க. அப்புறம் ராமகிருஷ்ணா அவன் லைட்டாக அங்கிட்டும் வருவான் இங்கிட்டும் வருவான், நல்லா இருக்கு அப்படிம்பா, அப்புறம் சூப்பராக இருக்கும். அப்புறம் யாருமே நடிக்கல, அப்புறம் நம்ம நடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னா. அதில் வேற எங்கள் மேலே கோபம். படம் ஓடினதுக்கு அப்புறம் எங்களை பார்க்குறாரு, நீ தானடா நடிக்க வேண்டாம்னு சொன்னவன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து செம்மையாக இருக்கும். அப்புறம் ஸ்னேகா மேம் வந்தாங்க. ஸ்னேகா மேமுக்கும் எனக்கும் அவங்க டிரைவர் மூலமாக இது சொல்லணுமே. ஸ்னே ஏ உங்களுக்கு ஞாபகம் இல்லைல்ல, அதுதான் ஞாபகப்படுத்துகிறோம் பயங்கரமாக. நான் ஆட்டோகிராஃபை விட்டு வெளில போனதுக்கு ஸ்னேகா மேம் தான் காரணம். போய் மறுநாளே தங்கர் பச்சான் சார்கிட்ட போயிட்டேன். அங்கே தெண்டல்னு ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. அவர் என்னென்னா சண்டைன்னா அவங்க காரணம் கிடையாது, அவங்க டிரைவர் வந்து ஒரு நடுவில் ஒரு வேலை பார்த்துட்டாப்புல. அப்புறம் வந்து நான் என்னென்னா நான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு பார்த்துக்கிறேன். பய எங்கள் டேரக்டர் பயங்கர கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால என்ன பண்ணுவேன், சிலிண்டர் வேணும், பாத்திரங்கள் வேணும், என்ன வேணும்னாலும் வீட்டில் கிடக்கிறது பரணியில் அவங்க வீட்டில் அள்ளி வச்சுருப்பாங்களே அக்கா, ராணி அக்கா வச்சிருக்கலாம், எடுத்து வந்து எடுத்து வந்து நான் அதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆர்ட் டேரக்டரோட சண்டை வரும், ஆர்ட் டேரக்டர் கோச்சிட்டு போயிட்டாருன்னா அந்த வேலையை நான் தான் பார்க்கணும். மணிரா சார் இடையில அவரை கோச்சிட்டு போயிட்டாரு, அந்த இடத்துல நான் பார்க்கணும். எல்லாமே நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னைய போய் அவங்க ஸ்னேகாவுக்கு அசிங்கப்பட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக்கை தூக்கிட்டு போயிட்டேன். நீ போய் என்ன பண்ணுற, உன்னைய பார்த்தா ஸ்னேகா மேம்க்கு வந்து கோபம் வரும், மூஞ்சி ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் மாறும், அது என் படத்துக்கு பாதிக்கும், நீ போய் ஆஃபீஸில் இருடா அப்படின்ட்டாரு. எனக்கு பயங்கரது, இந்த படத்துக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இருக்கக்கூடாது, அந்த படத்துல இனிமேல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக்கை தூக்கிட்டு போயிட்டேன். திருப்பி வந்தால் அவர் டைலாக் போடுவார், அண்ணனாக இருந்தால் அண்ணன் நினச்சா நீங்கள் இரு, டேரக்டர் நினச்சா போடான்ட்டுவார். நான் அதுக்குள்ளே போயிடுறேன், நான் டேரக்டராக தான் நினச்சி உங்களை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் உண்மையில் இந்த படத்தில் மிஸ் பண்ண, அந்த படத்தில் ஒர்க் பண்ணாலும் இந்த படத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொரு சீனும் அப்போ அந்த படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் இந்த படம் ரிலீஸ் ஆக போது அவர் படங்கள்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ணுவார். ஆட்டோகிராஃப் நீ ஒர்க் பண்ணிடலாமா, எப்படி வருது அப்படின்னாரு. சார் இந்த படம் கன்ஃபார்மாக ஓடும் சார், சூப்பர் ஹிட் ஆகும் சார், இந்த படத்தை வாங்க அப்படின்னா. அவர் சொன்னார், ஏமா சேர மூஞ்சியெல்லாம் ஆடியன்ஸாக வந்து பார்ப்பாங்க, தேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதே ப்ரொடியூசர் தான் வந்து இந்த படத்தை வந்து ஒரே செக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து சேட்டலைட் வாங்கிட்டு போனார். உங்களுக்கு யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் நான் அவ்வளவு சொன்னேன், அவ்வளவு அசிங்கங்கள், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு வருத்தங்கள் பட்டாலும் ஒரு படம் நேர்மையாக உண்மையாக இருந்தால் அது ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஆட்டோகிராஃப் இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்ததுக்கு வந்து. ஏன்னா அன்னைக்கு எங்கள் டேரக்டர் பட்ட கஷ்டம்தான் இன்றைக்கும் நான்லாம் தயாரிப்பாளருக்கு ஒரு மெரினாங்கிற ஒரு படம் எடுக்கிறதுக்கெலாம் ஒரு பெரிய உதவியாக இருந்தது. நீங்கள் இப்போ என் அசிஸ்டண்ட்டை நான் என்னை அங்கே உட்கார வச்சுட்டு இங்கே பேச வச்சா என்னை கிளி கிளின்னு கிளிப்பாங்க. ஏன்னா ஒரு டைரக்டருக்கும் ஒரு அசிஸ்டண்ட்டுக்குமான ஒரு உறவு அதுதான். ஏன்னா நான் டைரக்டராக ஆகும்போது தான் டைரக்டராக இருக்கிறது அதோடைய வேல்யூ எவ்வளோ பெரிய கஷ்டம், அது எவ்வளோ பெரிய டென்ஷனை கொடுக்கும், அது எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கும், நம்மளை நம்பி போடுற ப்ரொடியூசருக்காக நம்ம எவ்வளோ ப்ரெஷரில் இருப்போம் அப்படிங்கிறத நான் டேரக்டர் ஆகும்போது தான் அவர் திட்டி வருத்தப்பட்டு இதனதெல்லாம் நான் டைரக்டர் ஆகும்போது தான் அடடா நம்ம டேரக்டர் எவ்வளோ திட்டி இருக்கும் அப்படின்னு வருத்தப்பட்ட நாட்கள் நிறைய நாட்கள் சார். இன்றைக்கி என் அசிஸ்டண்ட்டுகள் என்னை திட்டிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களும் கண்டிப்பாக டைரக்டர் ஆகும்போது அது நம்மளுடைய அந்த இது புரியும். நான் உண்மையிலே உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய இன்றைக்கும் உங்களுடைய பாதிப்பு எனக்கு நிறைய இருக்கும். ஆஃபீஸ் போடுறது கூட ராமகிருஷ்ணன் ஜெகன்லாம் சொல்லுவார், டேய் ஆஃபீஸோட அவர் மாதிரியாடா போடணும், உட்காரத கூட நான் அவர் மாதிரி தான் உட்காருவேன். அதை நக்கல் பண்ணிக்கிட்டே இருப்பான் ராமகிருஷ்ணன் வந்து. உமாபதி சொல்லுவான், டேய் மண்பா நீ அவர் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கடா அப்படிம்பாரு. அந்த பாதிப்பு இல்லாமல் படம் எடுக்க முடியாது. உண்மையிலேயே உமா இந்த படம் வந்து ஜெகன்னா, உமாபதி, தாயுமானவன், சிம்புதேவன், ராமகிருஷ்ணன், ஜெகதீஷு நிறைய எங்களுக்கு ஒரு சொந்தங்களை கொடுத்தது. இன்றைக்கி நாங்கள் சேர்ந்து இதுவாக இருக்கிறதுக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு பெரிய விசிட்டிங் கார்டு இது. இந்த படத்தை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். அந்த பரத்வாஜ் சார் சாங்கு, அந்த பா அந்த பாட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் அவங்க ஸ்னேகா மேம் போட்டிருப்போம்ல, அந்த ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது அப்படிங்கிற பாட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ஒரு ஃபிலிம் டைரக்டராக இருப்பார். வண்ணத்து பூச்சிகளால் கண் விழிக்க, வாய்க்காலோடு மீனோடு நான் குளிக்க நான் குளிக்க அப்படின்னு வரும். அவ்வளவு மாற்றங்கள் இந்த படத்தில் பற்றி பேசலாம். அது கண்டிப்பாக அந்த படம் இன்றைக்கி உள்ள ஆடியன்ஸ் கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க. இதுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் மீட்டு கண்டிப்பாக எங்கள் டேரக்டர் வைப்பார். அந்த சக்ஸஸ் மீட்டில் இன்னும் நிறைய பேசுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி.